Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் ஐந்து. ஆரோன் ரித்தியின் கழுத்தை பிடித்து ஒவ்வொரு வார்த்தைக்கும் இறுக்கத்தை கூட்டி அழுத்திக் கொண்டிருக்க, ஆரு என கங்கையரசன் அழைக்கும் குரல் வெளியில் இருந்து கேட்டது. அதில் ரித்தியை உதறி தள்ளிவிட்டு வெளியில் வந்தவன் அங்கிருந்த வரவேற்பறைக்கு அருகில் அரசன் நின்றிருப்பதைக் கண்டு எஸ் டேட் என அருகில் சென்றான். ஒரு தயக்கமும் சங்கடமுமான பார்வையோடு அவனை ஏறிட்டு தன் வலக்கையை அருகில் இருந்த சோஃபாவை நோக்கி நீட்டி உட்கார்ந்து பேசுவோமா என்பது போல் பார்க்க அவரின் தயக்கம் புரிந்து தானாகவே சென்று அவருக்கு எதிரில் இருந்த சோஃபாவில் அமர்ந்த ஆரோன், சொல்லுங்க டேட் என்றான். அப்போதும் எதுவும் பேசாமல் ஏதோ தீவிர சிந்தனையில் இருப்பது போல் இங்கும் அங்கும் பார்த்தவாறு இருந்தவர், அவியும் வந்துடட்டும் ஆரு என்றார் சற்று அழுத்தமாகவே. அதில் அதை நீ மறுக்க கூடாது என்ற உள்பொருள் இருப்பது புரிய ஆரோனும் வேறு எதுவும் பேசவில்லை. அடுத்த இரண்டாவது நிமிடம் அவிரனும் அங்கு வந்துவிட தன் இயல்பு போல் ஆரோனின் அருகில் சென்று அமர முயன்றவனின் முயற்சி புரிந்து அமர்ந்திருந்த இடத்தில் இருந்து எழுந்து வேறு இருக்கைக்கு மாறி அமர்ந்தான் ஆரோன். அதில் அவிரனின் முகம் வாடிவிட இருவரையும் கவனித்துக் கொண்டிருந்த அரசன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று துவங்கி அடுத்து பேச தயங்கி வார்த்தைக்கு தடுமாற, என்னாச்சு டேட், பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனையா என்றான் ஆரோன். அதற்கு மறுப்பாக தலையசைத்தவர், முதல்ல நேத்து நடந்ததுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு என்று துவங்கவும், டேட் என்ன இது என சொல்லி வைத்தது போல் இருவரும் ஒரே நேரத்தில் அவரை மேலே பேச விடாமல் தடுத்து இருந்தனர். இதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல டேட் என்ற ஆரோனை வலி நிறைந்த பார்வை பார்த்தவர், ஒரு அப்பாவா நான் அங்க தோத்துட்டேன், உங்க பக்கம் என்னால நிக்க முடியல என்றவரை மறுப்பாக பார்த்தவன், இதுல நீங்க எங்கேயும் இல்ல டேட், நடந்ததுக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல என்றான் திடமாக ஆரோன். ஆனாலும் என அப்போதும் அரசன் துவங்கவும், நீங்க உங்க அப்பாவுக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையில சிக்கி அடுத்து என்னன்னு தெரியாம நிற்கும் போதே எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுல தெரிஞ்சே முடிவுக்கு வந்த ரெண்டு பேர் நானும் தாத்தாவும் தான். அப்போ இந்த முடிவுக்கான முழு பொறுப்பும் எங்களுக்கு மட்டும்தான். இதையெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க என்றான் ஆறுதலான குரலில் ஆரோன். அதற்கு ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுத்த அரசன் அவிரனை ஒரு பார்வை பார்த்தபடியே, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு ஆரு என்றார். அதில் யோசனையாக விழிகளை சுருக்கியவன், சொல்லுங்க என்பது போல் தலையை அசைக்க, இன்னும் ரெண்டு நாள்ல ரிசப்ஷன் டேட் வருது என்றார் தயக்கமான குரலில் அரசன். அப்போதே இருவருக்கும் அது நினைவு வர, கேன்சல் it date என்றிருந்தான் கொஞ்சமும் யோசிக்காமல் அழுத்தம் திருத்தமான குரலில் ஆரோன். அதில் அவனை மறுப்பான தலையசைப்போடு பார்த்தவர், அது அவ்வளவு ஈஸி இல்ல ஆரோ, நம்ம பிஸ்னஸ் சர்க்கிள் முழுக்க இன்வைட் செஞ்சிருக்கோம் எனவும், சோ என்றான் கோபமாக ஆரோன். நான் சொல்ல வரத கொஞ்சம் பொறுமையா கேளு ஆரோ, இது நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு ஈஸி இல்லை. மூணு தலைமுறையா நம்ம எப்போ எப்படி வீழ்த்தலான்னு பலர் காத்திருக்காங்க. அவங்களுக்கு நாமே வாய்ப்பு கொடுத்தது போல ஆகிடக்கூடாது என்றவரை இடைவெட்டியவன், அதுக்காக அவளோட ஜோடி போட்டு மேடையில நிக்க சொல்றீங்களா என்றான் எரிச்சலான குரலில் ஆரோன். அதற்கு உடனே பதில் சொல்ல முடியாமல் அமைதியானவர், கெட்டதிலும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்களே, அப்படி நாம நல்ல வேலையா கல்யாணத்துக்கு யாரையும் கூப்பிடல. திடீர்னு ஏற்பாடு செஞ்சதால ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் சேர்ந்து குலதெய்வ கோவில்ல கல்யாணம் முடிச்சிட்டு ரிசப்ஷன் கிராண்டா வைக்கலாம்னு முடிவு செஞ்சோம். இப்போ அதுதான் நமக்கு சாதகமா இருக்கு என்றார் அரசன். ஆனா டேட், அதுக்காக எல்லாம் என்றவனை பேச விடாமல் தடுத்தவர், எனக்கு உன் மனநிலை புரியுது, இப்போ வீட்டு சூழ்நிலையும் சரியில்லை. ஆனா அதுக்காக நாம இதை நிறுத்தினா நாம எப்போ கீழே விழுவோம்னு காத்திருக்க நம்மை தொழிலில் வீழ்த்த முடியாத ஆட்கள் இதை அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திப்பாங்க. தேவையில்லாத கிசுகிசு உங்களை பத்தி பரவும், எங்க போனாலும் இதை பத்திய பேச்சாவே இருக்கும் என்றவரை பார்த்து, don't care it dad பேசினா பேசிட்டு போகட்டும் என்றிருந்தான் ஆரோன். இல்ல ஆரு, நம்ம பிரச்சனை நமக்குள்ளேயே இருக்கிறது தான் சரி. இத்தனை வருஷங்களா தனி ஒரு மரியாதையோடு பார்த்தவங்களுக்கு எல்லாம் நம்ம பத்தி நம்ம முன்னேயே பேச நாமே சந்தர்ப்பம் கொடுத்துடக்கூடாது. இதுவும் ஒரு பிஸ்னஸ் மூவ் தான். எல்லாம் நம்ம கைக்குள்ள இருக்கும் வரைதான் நாம எங்க ராஜா. உன் வாழ்க்கைய எப்படி எங்க கொண்டு போகணும்னு நீ முடிவு செய். ஆனா அது நாலு சுவருக்குள்ள. வெளியே நீங்க ஒரு மனமொத்த புதுமண தம்பதி, அவ்வளவுதான். இங்க இளவரசியையும் அபியையும் வச்சுக்கிட்டு நான் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறேன்னா நீயே அது எனக்கு எவ்வளவு பெரிய வலியை கொடுக்கும்னு யோசிச்சு பாரு என்றார் அரசன். இதில் ஆரோன் யோசனையாக, உனக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லதானே அவி என அவிரன் பக்கம் திரும்பினார் அரசன். அவன் இல்லை என மறுப்பாக தலையசைக்க, நீயாவது உனக்கு இப்படி ஒரு விருப்பம் இருக்குன்னு முன்னையே சொல்லி இருக்கலாம் அவி. பரந்தாமன் வீட்டில் இருந்து பேச வந்தபோதே சொல்லி இருந்தா கூட இத்தனை சங்கடங்கள் நடக்காம தடுத்திருக்கலாம் என்றார் சோர்வும் கவலையுமான குரலில் அரசன். டேட் ப்ளீஸ், நீங்களாவது எனக்கு பேச ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க. என் பக்கம் இருக்க விளக்கத்தையும் கொஞ்சம் கேளுங்க என அரசனை அவி கெஞ்சுதலாக பார்க்கவும் என்ன என்பது போல அவியை பார்த்தார் அரசன். அதையெல்லாம் அங்கு அமர்ந்து கேட்க விரும்பாது சட்டென எழுந்து கொண்ட ஆரோன், your wish date என்று விட்டு செல்ல, ஆரு இரு, எங்க போற, இன்னும் நாம பேசி முடிக்கல, மற்ற ஏற்பாடெல்லாம் என்றவரை திரும்பி பார்த்தவன், அதையெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க டேட். இது கூட நீங்க சொன்ன அந்த சோ கால்டு மற்றவங்க என்ன பேசுவாங்க என்பதுக்காக இல்லை, உங்களுக்காக உங்க கௌரவத்துக்காக மட்டும்தான் ஓகே சொல்றேன். எந்த தப்பும் செய்யாத உங்களை யாரும் கேள்வி கேட்கவோ தலை குனிய செய்யவோ நான் விடமாட்டேன். இதுல வேற எங்கேயும் நான் இல்லை. ஃபங்க்ஷன் டைம் சரியா மேடையில இருப்பேன், don't worry என்று விட்டு அறைக்குள் சென்று விட்டான் ஆரோன். அறைக்குள் சென்ற ஆரோன் அங்கு கதவுக்கு அருகில் அமர்ந்திருந்த ரித்தியை கண்டு, ஒட்டு கேட்டுட்டு இருக்கியா? அங்க பேசினதையெல்லாம் கேட்டுட்டு அப்படியே குளு குளுன்னு இருக்குமே என்றவனை சிறு திகைப்போடு பார்த்தாள் ரித்தி. ஆரோன் உதறிவிட்டு சென்றதில் இருந்து அவள் இங்குதான் அமர்ந்திருக்கிறாள். ஆனால் அது எந்த உள்நோக்கத்திலும் இல்லை. இதை எப்படி சொல்லி புரிய வைப்பது என தெரியாமல் ரித்தி பார்த்து கொண்டிருக்கும் போதே அவள் கையை பற்றி தரதரவென அமர்ந்த நிலையிலேயே அவளை இழுத்து சென்று பால்கனி கதவை திறந்து ரித்தியை வெளியே தள்ளியிருந்தான் ஆரோன். அதில் நிலை குலைந்து சரிந்தவள் ஆரோனின் செயல் புரியாமல் பார்க்க, டேட் சொன்னது எனக்கும் சரின்னு தான் தோணுது. என் கோபமும் பிரச்சனையும் ஏன் எல்லாருக்குமே தெரியணும்? அதுக்கு காரணமானவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதாது?
இனி இதுதான் உன் இடம் என்று விட்டு பால்கனி கதவை மூடி உள்பக்கம் தாழிட்டான் ஆரோன். அதில் செய்வதறியாது அப்படியே ரித்தி அமர்ந்திருக்க அவளின் நேரமோ என்னவோ மழை தூர துவங்கியது. இதை கவனித்தாலும் கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல் ஆரோன் தன் மடிக்கணினியோடு அமர்ந்து விட்டான். லேசாக விலகியிருந்த திரைசீலை வழியே ஆரோனை மலையில் அமர்ந்தபடி பார்த்து கொண்டிருந்தவளின் நினைவுகள் அவனை முதல் நாள் பார்த்ததை நோக்கி பயணித்தது. ஆரோன் சென்ற திசையையே வேதனையோடு சில நொடிகள் பார்த்திருந்த அரசனுக்கு சென்ற வாரம் இதே இடத்தில் இதேபோல் மூவரும் அமர்ந்து திருமண ஏற்பாடுகள் பற்றி பேசியது நினைவில் வந்தது. இருவரும் ஒட்டி பிறந்த இரட்டை பிள்ளைகள். பிறந்த அன்று இருவரையும் கையில் வாங்கி சந்தோஷித்தது முதல் இன்று வரை சந்தோஷத்தை மட்டுமே அவருக்கு கொடுத்த பிள்ளைகள். எங்கும் எதிலும் குறை சொல்லவே முடியாத அளவுக்கான நடவடிக்கைகளோடு அவரை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தலை நிமிர செய்த இருவரின் ஒற்றுமையும் அன்பும் எப்போதுமே அரசனை பெருமிதம் கொள்ள செய்யும் ஒன்றாகவே இருந்தது. அதற்கேற்றாற்போல் இருவரின் திருமணமும் ஒரே நாளில் முடிவாகி இருந்தது. இன்னும் சரியாக சொல்லப்போனால் அவிரனுக்கு தன் மகளை மணமுடிக்க விரும்பி பரந்தாமன் கேட்கவும் தான் இந்த பேச்சை துவங்கியது. பரந்தாமன் இவர்கள் தொழில் வட்டத்தில் முக்கியமானவர். அவரின் மகள் ஸ்ருதிகாவுக்கு அவிரனை கேட்டு அவர் வரவும் பல வருட பழக்கத்தில் அவர்களை பற்றி நன்கு தெரிந்திருந்தவர்களுக்கும் மறுக்க மனமில்லை. அவிரனிடம் கேட்டபோதும் உங்கள் விருப்பம் என்றுவிட திருமண பேச்சுக்கள் துவங்கியது. அப்போதே பரந்தாமன் அடுத்த மாதம் தொழில் சம்பந்தமாக ஆறு மாதம் லண்டன் செல்ல இருப்பதாகவும் முடிந்தால் இந்த இடைப்பட்ட நாட்களில் திருமணத்தை வைத்துக் கொள்ளலாமா எனவும் கேட்டார். அதில் யாருக்கும் ஆட்சேபம் இல்லாமல் போகவும் அதற்கான ஏற்பாடுகளை பற்றி பேசும்போதுதான் சக்கரவர்த்தி ஆரோனின் திருமண பேச்சை துவக்கினார். எப்பவும் எல்லா விஷயத்திலையும் ரெண்டு பேருக்கும் ஒன்னாவே எல்லாம் செஞ்சுட்டு இப்போ மட்டும் ஏன்பா தனித்தனியா கல்யாணம்? நம்ம ஆருவுக்கும் சேர்ந்தே முடிச்சிடலாமே என்றார் சக்கரவர்த்தி. ஆமா, அதுதான் சரியா இருக்கும் என அரசியும் சொல்ல, இப்போ உடனே பொண்ணுக்கு எங்கப்பா போறது என்றார் குழப்பமாக அரசன். எங்கேயோ எதுக்குப்பா போகணும், என் பேத்தி இருக்கா இல்ல என்றவர் அங்கேயே அமர்ந்திருந்த இளவரசியிடமும் இளவேலனிடமும் சம்மதம் கேட்க அவர்கள் அபியை பார்க்க அவளும் எந்த மறுப்பும் சொல்லவில்லை. அடுத்த விஷயம் ஆரோனின் காதுக்கு செல்ல சில நொடி யோசனைக்கு பின் அவனும் உங்கள் விருப்பம் என்று விட்டான். பெரிதாக இவனுக்கு இவள்தான் என்பது போலான பேச்சுக்கள் எப்போதும் இருந்ததில்லை என்பதால் எல்லாமே அங்கு அப்போதே பேசப்பட்டு முடிவானது. முன்பே பேசி வைத்திருந்தால் கூட இவ்வளவு வேகமாக அனைத்தும் நடந்திருக்குமோ என்னவோ. ஆனால் அனைத்தும் இங்கு உடனே நடந்தது. அடுத்த பதினைந்து நாளில் திருமணம் என முடிவாக குலதெய்வ கோவிலில் வைத்து எளிமையாக வீட்டு ஆட்கள் முன்னிலையில் திருமணத்தை முடித்துக்கொண்டு மற்றவர்களுக்கு கிராண்டாக ரிசப்ஷன் கொடுப்பது என முடிவாக அனைத்தும் நன்றாகவே சென்றது. இப்போது அதெல்லாம் நினைவில் வர அவிரன் அப்போதே ஏன் மறுக்கவில்லை என்ற கேள்வி மனதில் வர திரும்பி அவியை பார்த்தார் அரசன். அதில் அவர் கேட்க வருவது புரிய, நான் ரிஷியை விரும்பினது உண்மைதான் டேட். ஆனா அப்போ அவ அந்த வீட்டு பொண்ணுன்னு எனக்கு தெரியாது. ஆர்வம் ஏதோ சரியில்லை வேண்டாம்னு சொன்னான். நான் தான் அப்போ கேட்கல, எனக்கு புரியலைன்னு கூட சொல்லலாம். எப்போ அவ அம்மா யாருன்னு எனக்கு தெரிய வந்ததோ அதுக்கு பிறகு நான் ரிஷி ரிஷிகா கிட்ட இருந்து விலகிட்டேன். மொத்தமா மொத்தமா விலகிட்டேன். அவளை நேரில் பார்த்தோ பேசியோ ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது. அதான் நீங்க கேட்டதும் நான் ஸ்ருதிக்கு ஓகே சொன்னேன் என்றவன், யாரையும் நம்ப வச்சு ஏமாத்த நான் நினைக்கல டேட். நிஜமாவே இதெல்லாம் இப்படி மாறி போகும்னு நான் நினைக்கல. தெரிஞ்சு இருந்தா நான் இதை வேற மாதிரி ஹேண்டில் செஞ்சிருப்பேன் என்றான் அவிரன். அதை கேட்டு நெற்றியை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டார் அரசன். இதில் அவரால் என்ன சொல்ல முடியும்? பதில் பேச முடியாமல் சில நொடிகள் அவிரனின் கையை பிடித்து கொண்டிருந்து விட்டு எழுந்து சென்று விட்டார் அரசன். அதன் பிறகும் அப்படியே அசையாமல் அங்கேயே அமர்ந்திருந்தான் அவிரன். இதையெல்லாம் அறைக்குள் இருந்து கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள் ரிஷி. மனம் சரியில்லாமல் தனியே கொஞ்ச நேரம் அமர்ந்து இருக்க எண்ணி உள்ளே வந்திருந்தவள் எழுந்து வெளியே செல்ல நினைக்கும் போதே அரசன் மேலே வந்திருந்தார். அவர்கள் முன் செல்ல வேண்டாம் என அங்கேயே நின்று கொண்டவள் வேறு வழியில்லாமல் அவர்கள் பேசும் அனைத்தையும் கேட்க நேர்ந்தது. அதில் அவிரன் சொன்ன அந்த வலியோடான ஒரு வருடம் கண் முன் வர, என் வலி என்னோடவே போயிருக்கணும், நான் இங்க வந்தே இருக்கக்கூடாது அவி, நீங்களாவது சந்தோஷமா இருந்து இருப்பீங்க என்று எண்ணியவள், ஆனால் என்னால உங்களை மறக்க முடியல அவி என்று கதறி அழுதாள் ரிஷிகா. அதே நேரம் அவள் மனதில் அவியோடு கழிந்த ஒவ்வொரு இனிமையான நிமிடமும் கண்முன் விரிந்ததில் முதன்முறை அவியை சந்தித்த நிகழ்வு மனதில் வந்தது. இரவு பத்து மணி அளவில் அந்த பகுதியின் குளிரை கிழித்து கொண்டு தன் ஃபெராரியில் பயணித்துக் கொண்டிருந்த ஆரோனின் முன் திடீரென ஒரு திருப்பத்தில் வந்து விழுந்தாள் ரித்திகா. அதில் ஒரு நொடி பதறி காரை ஒடித்து திருப்பி இருந்தவன், ஹே are you Crazy, நீ சாக என் வண்டிதான் கிடைச்சதா என கண்ணாடியை இறக்கி ஆத்திரத்தோடு கத்தினான் ஆரோன். அதில் விழுந்ததில் அடிபட்ட வலியை எல்லாம் மீறிய பதட்டத்தோடு எழுந்து அவன் அருகில் ஓடி வந்தவள், சார் ப்ளீஸ் ஹெல்ப் மீ என்று பின்னால் திரும்பி பார்த்தவாறே ரித்தி பதட்டத்தோடு கேட்கவும் யோசனையாக விழிகளை சுருக்கி அவளை பார்த்தான் ஆரோன். சார் ப்ளீஸ் என மீண்டும் ரித்தி ஏதோ சொல்ல முயலவும் அதற்குள் இவர்களை நெருங்கி இருந்த சூர்யா ரித்தியின் கையை பிடித்து இழுத்து செல்ல முயல, ஹே வாட்ஸ் கோயிங் ஆன் என்றான் கோபமாக காரில் இருந்து இறங்க முயன்றவாறே ஆரோன். அதில் தன் நடையை நிறுத்தி திரும்பி பார்த்தவன், பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை சார், என் ஒய்ஃப் தான், வீட்டுல ஒரு சின்ன சண்டை அதான் எனவும், இல்ல அவன் பொய் சொல்றான் சார், நம்பாதீங்க என்றாள் சூர்யாவிடம் இருந்து விடுபட முயன்றவாறே ரித்தி. இதில் அவனை நம்பாமல் பார்த்தான் ஆரோன். ஒரு கையில் ரித்தியை பிடித்தவாறே சட்டென தன் அலைபேசியில் இருந்த அவர்களின் திருமண புகைப்படத்தை எடுத்து, நான் ஏன் சார் பொய் சொல்ல போறேன், இங்க பாருங்க, இவளுக்கு கொஞ்சம் பிடிவாதம் அதிகம், என் மேல கோபமா இருக்கா, அதான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு அமர்க்கலம் செய்யறா என்றான் சூர்யா. அந்த புகைப்படத்தில் பட்டுடையில் இருவரும் புன்னகை முகமாக மாலையோடு நிற்பதைக் கண்டு நிதானமானவன், உங்க ஃபேமிலி இஷ்யூ எல்லாம் ஏன் இப்படி வீதிக்கு கொண்டு வந்து எங்க உயிரை வாங்குறீங்க என எரிந்து விழுந்துவிட்டு காரை எடுத்தான் ஆரோன். ஆரோன் செல்வதைக் கண்டு, சார் இல்ல சார், இவன் பொய் சொல்றான், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க என ரித்தி கத்தி கொண்டே இருக்க தரதரவென அவளை முன்பு ரித்தி வந்த வழியிலேயே இழுத்து செல்ல முயன்றான் சூர்யா. அந்த பகுதி வளைவு வரை சென்ற ஆரோனுக்கு மனதை எதுவோ நெருட தன் முன் இருந்த கண்ணாடி வழியே அவர்களை கவனித்தான் ஆரோன். அதில் ரித்தி தன்னை விட்டு விடுமாறு கதறிக் கொண்டிருக்க அவனோ பிடித்து இழுத்து செல்வதிலேயே கவனமாக இருந்தான். சூர்யா சொன்னது போல் இது குடும்ப விஷயமாக இருந்தால் இருவரில் ஒருவர் கோபமாக சண்டையிட மற்றவர் அதை சமாதானம் செய்ய முயல்வர். ஆனால் இது தப்பிக்க நினைக்கும் போராட்டமாக தோன்ற இப்படி ஒரு இடத்தில், ஆள் அரவரமற்ற இடத்தில் தெரிந்தே ஒரு பெண்ணை விருப்பம் இல்லாதவனிடம் விட்டு செல்வது சரியில்லை என்று எண்ணியவன் மீண்டும் காரை திருப்பி கொண்டு வந்து அவர்கள் அருகில் நின்றான் ஆரோன். ஆரோனை அங்கு கண்டதும் சூர்யாவின் முகம் கோபத்தை காண்பிக்க ரித்தியின் கண்களோ யாசிப்பை வெளிப்படுத்தியது. அதில் ஹே லீவ் ஹர் என்றபடியே ஆரோன் காரில் இருந்து இறங்கவும், அதான் ஃபேமிலி மேட்டர்னு தெளிவா சொல்லிட்டேன் இல்ல, உங்க வேலையை பார்த்துட்டு போங்க என்றான் எரிச்சலோடு சூர்யா. அதையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு, இப்போ விடு என்றவனை சூர்யா, நீ யாருடா அதை சொல்ல என முறைக்க இரண்டே தட்டில் சூர்யாவை எழுந்து கொள்ள முடியாதவாறு கீழே சாய்த்திருந்தான் ஆரோன். சட்டென ஒரு நொடியில் நடந்து முடிந்திருந்த நிகழ்வில் ரித்தி நம்ப முடியாமல் சூர்யாவையும் ஆரோனையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருக்க அங்கே வேகமாக வந்து சேர்ந்தாள் ரிஷிகா. ரிஷியை அங்கு கண்டதும் உண்டான கதறலோடு சென்று ரித்தி அவளை அணைத்து கொண்டு அழ, இவளை எப்படி இங்கு தனியே விட்டு செல்வது என்ற யோசனையில் இருந்த ஆரோன் ரிஷியை கேள்வியாக பார்த்தான். அதற்குள், ஹே ஒன்னும் இல்லடா, நான் தான் வந்துட்டேன் இல்ல என ரிஷி அவளை சமாதானம் செய்து கொண்டிருக்க, நீ நீ ஏன் என்னை தனியா விட்டுட்டு போன என்று அழுதாள் ரித்தி. எனக்கு எனக்கு இப்படி ஆகும்னு தெரியாதுடா என்றவளை ரித்தி மேலும் இறுக அணைத்து கொள்ள மெல்ல எழுந்து கொள்ள முயன்றான் சூர்யா. அதில் பதறி ரிஷியின் பின்னால் சென்று ரித்தி மறைந்து கொள்ள, ஷேம் ஆன் you Surya என்றாள் வெறுப்போடு அவனை பார்த்து ரிஷிகா. ரிஷி ரிஷி உனக்கு தெரியும் இல்ல என்ற சூர்யாவை மேலும் பேச விடாமல் தன் கார் இருந்த பக்கம் ரித்தியை அழைத்து கொண்டு நகர்ந்தாள் ரிஷி. அதில் வேகமாக அவர்களின் பின்னால் செல்ல முடியாமல் தடுமாறியவன், ரித்தி ப்ளீஸ் என்னை விட்டுட்டு போயிடாத, என் காதல் பொய் இல்ல புரிஞ்சுக்கோ என்ற சூர்யாவின் கெஞ்சலை துளியும் கண்டு கொள்ளாமல் ரித்தியை அழைத்து கொண்டு கிளம்பி இருந்தாள் ரிஷி. இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஆரோன் அவர்களுக்கு நேர் எதிர்பக்கமாக காரை திருப்பிக் கொண்டு சென்றான். இந்த நிகழ்வில் இருந்து மீண்டு வர ரித்திகா முழுதாக ஒரு நாள் ஆகியிருந்தது. இப்போதைக்கு அவளிடம் எதுவும் பேசாமல் முதலில் அவளுக்கு ஓய்வு வேண்டும் என்று புரிந்து பாலில் தூக்க மாத்திரை கலந்து ரித்தியை நன்கு உறங்க வைத்திருந்தாள் ரிஷி. மறுநாள் காலையே அங்கு நடந்ததையெல்லாம் மெல்ல கேட்டு அறிந்து கொண்ட ரிஷிக்கு அப்போதே அங்கு நின்றிருந்தவனின் நினைவு வந்தது. ரித்தியை பற்றி மட்டுமே யோசித்ததில் ஒரு நன்றி கூட சொல்லாமல் வந்திருப்பது புரிய தன்னையே நொந்து கொண்டாள் ரிஷி. உன்னை காப்பாத்தி இருக்காரு, நாம ஒரு thanks கூட சொல்லல ரித்தி. அப்போ இருந்த டென்ஷன்ல அப்படியே வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் எங்கேயாவது பார்த்தா கண்டிப்பா நன்றி சொல்லணும் என்ற ரிஷியை பார்த்து ஆமோதிப்பாக தலையசைத்தாள் ரித்தி. அன்று மாலை கொஞ்சம் ரித்தியின் மனநிலையை மாற்ற எண்ணி அவளை ஷாப்பிங் அழைத்து சென்றாள் ரிஷி. அங்கு எதிர்பக்கம் ஆரோன் காரில் இருந்து இறங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு, ஹே ரித்தி, அங்க பாரு, நேத்து உனக்கு ஹெல்ப் பண்ணவரு என ரிஷி அவனை நோக்கி செல்ல ரித்தியும் வேகமாக அவளை பின்தொடர்ந்தாள். அதற்குள் காரை விட்டு இரண்டடி அவன் நகர்ந்திருக்க வேகமாக சென்று அவனை வழி மறிப்பது போல் ரிஷி நிற்கவும் அவளை விழிகளில் தேங்கிய லேசான திகைப்போடு ஏறிட்டவன் என்ன என்பது போல் பார்த்திருக்க, சாரி thanks என்று அவன் விழி பாசையில் திணறி உளறிக் கொண்டிருந்தாள் ரிஷி. அதை கண்டு கொண்டது போல், சாரியா தேங்க்ஸா என சிறு புன்னகையோடு அவன் கேட்கவும், இப்படி இடையில வந்து தொந்தரவு செஞ்சதுக்கு சாரி, நேத்து நீங்க செஞ்ச ஹெல்ப்புக்கு thanks என்றவளை இப்போது குழப்பமாக பார்த்தவன், என்ன உங்களுக்கு தெரியுமா, நாம இதுக்கு முன்ன மீட் பண்ணி இருக்கோமா என்றான். நீங்க நான் என்று துவங்கி என்ன சொல்வது என புரியாமல் ரிஷி பின்னால் திரும்பி ரித்தியை பார்க்கவும், நீங்க நான் சேர்ந்தா நாம் ஆவோம் என அவள் சொன்னது போலவே அவன் பேசி காண்பிக்கவும், அதற்குள் இதையெல்லாம் கவனித்திருந்த ரித்தி மெல்ல ரிஷியின் கையை பின்னால் இருந்து சுரண்டி தன்னை திரும்பி பார்க்க செய்தாள். அதில் கேள்வியாக திரும்பி ரிஷி அவளை பார்க்கவும், இது இது அவங்க இல்ல என்றாள் மெதுவான குரலில் ரித்தி. என்னடி ஒளர்ற, இவர்தானே நேத்து என்றவளை இடைவெட்டி இல்லை என்றாள் ரித்திகா. அப்போ இது யாரு என ரிஷி பல்லை கடிக்கவும், அது தெரியல, ஆனா இது அவங்க இல்ல என்றாள் உறுதியான குரலில் ரித்திகா. ஹலோ வெயிட், என்ன நடக்குதுங்க? யாரு அவங்க இல்ல? முதல்ல நீங்க யாரு என்றவனுக்கு இவர்கள் பதில் சொல்வதற்குள், ஓ காட் அவி, உன்னை சீக்கிரம் வர சொன்னா இங்க என்ன செஞ்சிட்டு இருக்க நீ என்றபடியே அங்கு வந்தான் ஆரோன். உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருந்தேன் அதுக்குள்ள என அருகில் இருந்தவர்களின் பக்கம் அவி கையை காண்பிக்கவும் பார்வையை இவர்கள் பக்கம் திருப்பினான் ஆரோன். ஆரோனை இங்கு கண்டதும் இவங்க தான் என ரித்தி முணுமுணுக்க அவளை வியப்பாக திரும்பி பார்த்த ரிஷிக்கு இருவருக்கும் எந்த வித்தியாசமும் தெரியவில்லை. அவர்கள் அப்படியே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு, ஹலோ, இப்பவாவது சொல்லுங்க யார் இவங்க என இருவரின் முன்பும் கையை அசைத்து அவர்கள் கவனத்தை தன் பக்கம் திருப்பினான் அவி. இவங்கதான் என பார்வையை தழைத்து கொண்டு ஆரோனின் பக்கம் கையை காண்பித்தாள் ரித்தி. அதில் வியப்பும் கேள்வியுமாக தன் உடன் பிறந்தவனை திரும்பி பார்த்த அவிக்கு ஆரோனின் முகத்தில் இருந்து எதையும் கண்டு கொள்ள முடியவில்லை. அதில் வேண்டுமென்றே வம்பிழுப்பது போல், என்ன இவங்க தான், நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருக்கோம் என்றான் அவி. அதே நேரம் ரெண்டு பேருக்கும் எனக்கு எந்த வித்தியாசமும் தெரியல ரித்தி, அது ஏன் இவரா இருக்கக்கூடாது என்றிருந்தாள் அவியை பார்த்து ரிஷி. அதற்கு மறுப்பாக தலையசைத்தவள், இல்ல எனக்கு தெரியும், அது இவங்க தான் என்றாள் நிமிர்ந்து ஆரோனின் விழிகளை பார்த்தபடியே உறுதியான குரலில் ரித்திகா.